ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் சௌந்தர்யா அருணா லவ் சக்ஸஸ்.
ஹாய் செல்லக்குட்டீஸ்.
இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சிக்ஸ் மந்த் ஆச்சு. இன்றைக்கி இல்லை, சிக்ஸ் மந்த் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து ஸ்கேனுக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க. ஸ்கேனுக்கு வந்து கிளம்பிட்டோம். எந்த ஹாஸ்பிட்டல்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஆரோக்கியா தான். கிளம்பியாச்சு. இப்போ வந்துட்டோம், வீட்டிலேருந்தே வந்துட்டோம். பழைய நேரம் வீடியோ எடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வந்துச்சு. சரின்னு சொல்லி எடுத்தாச்சு. கண்டினியூவாக வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். செல்லக்குட்டீஸ், நான் வந்து இப்போ ஆரோக்கியா ஹாஸ்பிட்டல் நியர்பையில் இருக்கேன். இங்கே பாருங்கள், இதுதான் நான் பார்க்குற ஹாஸ்பிட்டல் ஆரோக்கியா இன் சேலம். இப்போ வந்து ஆரோக்கியா ஹாஸ்பிட்டலில் தான் வந்து வந்துட்டுருக்கோம். மாமா வந்து பைக் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஆரோக்கியா ஹாஸ்பிட்டல் வந்து முன்னாடி வந்து கட்டிட ஒர்க்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அப்படி இருந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் பைக்லாம் நிறுத்திட்டு உள்ளே வந்து கிளம்பிட்டோம். இது வந்து என்ன பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் செக்கப் பார்த்துட்டோம். டாக்டருக்காக வெயிட்டிங், டாக்டர் பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சில குட்டீஸ், நம்ம வந்து இப்போ வந்து செக்கப் வந்து பார்த்துட்டோம். பைக் ஸ்டாண்டு கிட்ட தான் வந்துட்டோம். பைக் எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். என்ன ரிப்போர்ட்டில் வந்து சொன்னாங்கன்ட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். ஹாய் செல்லக்குட்டீஸ், இப்போ என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ஸ்கேனுக்கு வந்து போயிருந்தோம்னு சொல்லியிருந்தோம். ஸ்கேனுக்கு போயிட்டு வந்துட்டோம். ரிப்போர்ட் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்கிறோம் நெக்ஸ்ட் டே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேபி வந்து ஹெல்த்தியாக இருக்காங்க. பட் வந்து எனக்கு என்ன ஒரு சோகம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஃபைவ் மந்த்ஸ் ஸ்கேன் பண்ணாங்க. அப்பயும் எவ்வளோ வெயிட் இருக்காங்கன்னு சொல்லலை. இப்போ வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ஸ்கேன் பண்ணுறாங்க. ஸோ அதுலேயும் வெயிட் எதுவும் சொல்லலை. வெயிட் எதுவும் சொல்லலை அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஒரு பெரிய ம எப்படி சொல்கிறது, கவலையாக இருந்துச்சு. பட் என்ன சொன்னாங்கன்னா, நெக்ஸ்ட் மந்த் வந்து வெயிட் ஸ்கேன் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வெயிட் ஸ்கேன் பார்க்கும்போது எவ்வளோ வெயிட் இருக்காங்க பேபின்னு சொல்லிடுறேன்னு சொல்லிட்டாங்க. இந்த ஸ்கேன் எதுக்காக பார்த்தாங்கன்னா, ஒரு சிக்ஸ் மந்த் வந்து நார்மல் செக்கப் ப்ளஸ்ஸு செர்விக்கல் லென்த்தை வந்து செக் பண்ணுறதுக்காக பார்த்துருந்தாங்க இந்த ஸ்கேனு. இந்த ஸ்கேனில் வந்து என்ன பார்த்தாங்கன்னா, செர்விக்கல் லென்த் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங் பார்க்கும்போது ஃபோர் சென்டிமீட்டர் இருந்துச்சு. இப்போ ஃபைவ் மந்த்ஸ் ஸ்கேன் பண்ணும்போது த்ரீ பாயிண்ட் செவன் இருந்துச்சு. இந்த டைம் வந்து த்ரீ பாயிண்ட் டூ செர்விக்கலோட லென்த்து. ஸோ அதனால் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு இன்ஜெக்ஷன் வந்து பண்ணாங்க. என்ன இன்ஜெக்ஷன் பார்த்தீங்கன்னா, ஹெச்சிஜி அப்படின்னு சொல்லிட்டு progesterone injection progesterone injection inject பண்ணிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, பெட் ரெஸ்ட் வந்து எடுங்க, ஹெவி ஒர்க் எதுவும் பண்ண வேண்டாம், பெட் ரெஸ்ட் எடுங்க, ஏன்னா செர்விக்கல் லென்த்து வந்து குறையக்கூடாது, குறைஞ்சா வந்து குறை மாதம் வந்து பிரசவம் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நாங்களும் வீட்டுக்கு கிளம்பி நெக்ஸ்ட் மந்த் எப்போ சொல்லியிருக்காங்க பார்த்தாங்கன்னா, மார்ச் வந்து ஒன்றாந்தேதி வந்து வர சொல்லியிருக்காங்க. அப்போ போகும்போது வந்து செர்விக்கல் லென்த்து வந்து நல்லா பார்த்து சொல்லிவிட்டு, அடுத்து வந்து வெயிட் வந்து இம்பார்ட்டனாக நெக்ஸ்ட் மந்த் வந்து பார்த்து சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இதுதான் வந்து நான் சிக்ஸ் மந்த்து போன போனேன். ப்ளஸ்ஸு ஹாஸ்பிட்டலில் சொன்ன அப்டேட் எனக்கு இதுதான், நம்ம பேபி வந்து ஹெல்த்தியாக இருக்காங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை. பேபியோட மூமெண்ட்ஸும் நல்லா தெரியுதான்னு கேட்டாங்க. ஓகே நார்மலாக தெரியுதுன்னு சொன்னேன். அப்புறம் பேபி எனக்கு காமிச்சாங்க. காமிச்சாங்கன்னா ஐ மீன் ஃபுல்லாலாம் காமிக்கல, அவங்க ஹார்ட் வந்து துடிக்கும் பார்த்தீங்களா, அது மட்டும் காமிச்சாங்க. ஸோ என்னென்னா ஜெண்டர் வந்து நம்ம தெரிஞ்சுக்குவோம் அப்படிங்கிறனால ஹார்ட் மட்டும் துடிக்கிறது மட்டும் காமிச்சாங்க. சரி ஓகே நம்ம பா நம்ம பையனை பார்த்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. சரி ஓகே டாக்டர் thank you அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ப்ளஸ் டிமார்ட் வந்து போகலான்னு போனோம். ஸோ ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால் வீடியோ எடுக்கல நேற்று. அதனால தான் இன்றைக்கி வந்து அப்டேட் உங்ககிட்ட கொடுக்குறேன். ஓகே செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சௌந்தர்யா அருணா லவ் சக்ஸஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள். டாட்டா பாய்.